தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி இரண்டாயிரம் பேர் நாடாளுமன்றத்தின் பூங்காவில் திரண்டனர். இம்முறை ஏராளமான கூடாரங்களை அமைத்தனர். இப்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரையிலான காலகட்டத்தில் அபாரிஜின தூதரகங்கள் ஆஸ்திரேலியா முழுவதும் அமைக்கப்பட்டன. Brisbane, Cowra, James Prince Point, Moore, Perth, Port Augusta, Portland, Redfern, Sandon Point, Swan Valley, Woomera என ஆஸ்திரேலியாவெங்கும் அபாரிஜின நாடாளுமன்ற கூடாரங்கள் மக்களின் கவனத்தை ஈர்த்தன. அவர்கள் தொடர்ந்து தங்களின் நில உரிமைகள், அரசியல் பிரதிநிதித்துவம், சுயநிர்ணய உரிமை, இறையாண்மை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடி வந்தனர். ஒவ்வொரு ஆண்டும் புதிய புதிய உத்திகளில் புதிய போராட்ட முறைகள் முளைத்த வண்ணம் இருந்தன. இரண்டாயிரத்தி மூன்றில் இந்த கூடாரங்களில் ஏற்பட்ட மர்மமான தீயில் அவர்களின் முப்பத்தி ஓரு ஆண்டுகால ஆவணங்கள் சாம்பலாகின. ஆனால் மீண்டும் சில தினங்களில் கூடாரங்கள் அங்கே முளைத்தன. போராட்டம் வலிமை பெற்றுக்கொண்டே வந்தது. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தங்களது நாற்பதாவது போராட்ட ஆண்டை பெரிதாக கொண்டாடினார்கள்.